வணக்கம். SreeMadam Jothida Nilaiyam ஜோதிட ஆராய்ச்சி மையம். 4ஆம் தேதியில் பிறந்தவர்களுடைய சிறப்பு குணங்கள். 4ஆம் தேதியில் பிறந்தவர்கள் மிகவும் மதிநுட்பம் வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. அதிக கண்டிப்பு மிக்கவராக இருப்பார்கள். பேச்சாற்றலும் நல்ல துணிச்சலும் தன்னம்பிக்கையும் அதிகம் இருக்கும். இராணுவ வீரனுக்குரிய பலமும் நடை உடை பாவனைகளில் கட்டும் இருக்கும். குறித்த நேரத்தில் நினைத்த காரியத்தை செய்து முடிப்பார். இவர்கள் பேச்சில் இனிமையும் கவர்ச்சியும் ஆழ்ந்த கருத்துக்களும் இருக்கும். ஆனாலும் சிலர் கர்வத்தோடு பேசுவார்கள். செயற்கரிய செயல் செய்யக்கூடிய செம்மையான மனமுடையவர்கள். வாழ்க்கையில் வளம் பெற மிக கடுமையாக உழைப்பார்கள். எப்பேற்பட்டாவது எதிர்ப்பையும் எளிதாக சமாளிக்கும் குணமுடையவர்கள். வாழ்க்கையில் பல வகையான திருப்பங்களையும் சந்திப்பார்கள். கலையார்வம் மிக்கவர்கள். கவலையில் சில சமயம் மனமுடிந்து போவார்கள். பொறுப்புகள் அதிகமுள்ளவர்களாக இருப்பார்கள். அயல் நாட்டு நட்பு, தூரதேச தொழில் இவர்களுக்கு நன்கு ஒத்து வரும். கண்ணியமிக்கவர்கள், கடமை தவறாதவர்கள். சில காரியங்களில் விட்டு கொடுக்கும் குணம் இருந்தால் நிரந்தர வெற்றி நிச்சயம் உண்டு. சாப்பாட்டு விஷயத்திலும் போக இச்சைகளிலும் மிதமாக இருப்பது நல்லது. உடலில் தாது சத்துக்கள் குறைந்தால் நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படும். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவார்கள். வயது ஏற ஏற செல்வம் செல்வாக்கு பெற்று சமூகத்தில் உயர்ந்த நிலையை அடைவார்கள். நன்றி, வணக்கம்.